தூய்மையான நீதித்துறை ஜனநாயகத்தின் முக்கிய அடையாளம் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மாநிலங்களவை ஊழியர்களுக்கான பயிற்சி தொடக்க விழாவில் அவர் இன்று கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ஜக்தீப் தங்கர், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் மிகவும் புத்திசாலிகள் என்றும் தேச நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்றும் கூறினார். பிரிவு நூற்றி இருபத்தி நான்கின் கீழ் நீதிபதிகள் நியமிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், ஆனால் தற்போது நீதிமன்றங்கள் வரம்பு மீறி செயல்படுவதாக விமர்சனம் செய்தார். குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு பிறப்பிக்கும் வகையில் நீதிமன்றங்கள் செயல்படுவது கேள்விக்குறியாகி இருப்பதாக விமர்சனம் செய்த ஜக்தீப் தங்கர், பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துவது குறித்தும் சுட்டிக்காட்டினார். ஜனநாயக சக்திகளுக்கு இது உகந்தது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார்.
Time has come when our three institutions, legislature, judiciary and executive, must blossom. And they blossom best and best for the nation only when they operate in their own area.
குடியரசுத் தலைவரின் அதிகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் கூறிய கருத்தையும் தனது பேச்சில் சுட்டிக்காட்டிய குடியரசு துணைத் தலைவர், ஜனநாயகத்திற்காக தாங்கள் ஒருபோதும் பேரம் பேசவில்லை என்றும் கூறினார். நீதித்துறை, நிர்வாகம், நாடாளுமன்ற, சட்டமன்றங்கள் தங்களுடைய பணிகளை முறைப்படி செய்தாலே பிரச்சனை ஏற்படாது என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் தெரிவித்தார்.